கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது கசக்கும் கசக்கும்னு சொல்லிட்டு செய்கிறதே கிடையாது. இப்போ யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு வாங்கின்னு வந்து செய்ய சொன்னார். அதனால் செஞ்சுருக்கேன். கசப்பே இல்லாமல் இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ பாவக்காய்க்கு பெரிய வெங்காயம் 2 எடுத்துனேன். இது நல்லா வெதங்கட்டும். அதுக்குள்ளே பாவக்காவை கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி, கை பொறுக்கிற அளவு சுடு தண்ணி ஊற்றி நான் அலசி எடுத்துக்கிட்டேன். உள்ளே வந்து அந்த விதை வேண்டான்னா எடுத்துருங்க, முத்தலாக இருந்ததுன்னா எடுத்துருங்க. கை வச்சா கரெக்டாக இருக்குது, அந்த அளவு சூடு இருந்தால் போதும். அதுபோல் அலசி எடுத்துக்கின்னு. இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் 2 தக்காளி எடுத்துக்கினேன். இது நல்லா வதக்கிட்டு அதுக்குள்ளே அலசி வச்ச பாவக்காவை நம்ம தனி வாணலில் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கலாம். அது வதங்குற அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கினேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் வந்து நல்லா சுருண்டு வர அளவு இது வதங்கட்டும். நண்ட பக்கம் இங்கே தக்காளி வதங்கின்னு இருக்குது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பக்கம் இதை வதக்கின்னு இருக்கிறோம், அந்த பக்கம் பாவக்காய் வதக்கின்னு இருக்கிறோம். நான் பாவக்காவை தனியாக தாளிக்கல, இந்த கரண்டியே அதுக்கு போட்டு வதக்கிறதுனால பாவக்காய் சுருண்டு வரப்போ வெங்காயம் இருக்கும் அதில்.
இது போல் விதக்கி செய்கிறதுனால கசப்பு கிடையாது. சின்ன பசங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். நல்லா இருக்கும், பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள் பாவக்காய். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தூக்கி பாவக்காய் அதில் போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிடலாம். 2 வதக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் தான் போட்டேன், அது சைடாக போயிட்டு இருக்குது. இப்போ தேவையான அளவு காரத்துக்கு நீங்கள் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா 2 பெரட்டு பெரட்டிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் நல்லா வேகட்டும். வெந்த அப்புறம்தான் புளி ஊற்ற போகிறோம். புளி ஊற்றின வீடியோ எனக்கு இதில் வரல, அது என்ன காரணம்னு தெரியல. இப்போது குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேணும்னா இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.